ஓம். நாங்கள் நிற்பது நெடுந்தீவிலே. ஒரு மிகவும் வரலாற்று பிரசித்தி பெற்ற ஊர் நெடுந்தீவு. அந்த ஊரில் இருக்கிற மீகாமன் கோட்டை என்று அறியப்படுகின்ற ஒரு கோட்டை என்றாலும் வந்து இது மீகாமன் வந்து வெடியரசன் என்று சொல்லப்படுகிற அரசனோடு சம்பந்தப்பட்ட ஒரு மாலுமி என்று சொல்கிறார்கள். அவரது கோட்டை என்றுதான் இது இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு வரலாறு தெரிந்த ஒரு நண்பர் சொன்னார், அது வந்து மீகாமன் கோட்டை இல்லை, போர்த்துகேயர் கோட்டை தான் என்று. அதாவது ஒல்லாந்தர் வருவதற்கு முன்னர் போர்த்துகேயர் இந்த பிரதேசங்களிலே இருந்த காலத்திலே, ஆட்சி செய்த காலத்திலே அவர்களால் கட்டப்பட்ட கோட்டை என்று சொல்கிறார். இவ்வாறு வித்தியாசமான இரண்டு கருத்துக்கள் இருக்கின்றது. வரலாறு என்பது இவ்வாறு ஆய்ந்து அறிந்து விவாதித்து தடயங்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒன்றுதானே. அந்த வகையிலே பாருங்கள், போர்த்துகேயர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்லி சொன்னால் இதனுடைய காலம் எவ்வளவாக இருக்கும் என்பதை நாங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 400 வருஷத்துக்கு மேற்பட்டதாக இருக்கலாம். பாருங்கள், சிறு அறைகள். இது பகிர் அல்லது கல்வேலி. இந்த நெடுந்தீவின் பெரிய ஒரு அடையாளமே வந்து இந்த பகிர் அல்லது கல்வேலி தான். பாருங்கள், அந்த கல்களை எப்படி அடக்கி வைத்து வேலியாக அல்லது மதிலாக பயன்படுத்துகிறார்கள். இதுதான் முன்பக்கமாக இருக்க வேண்டும். எல்லாம் உடைந்து போய்விட்டது. பாருங்கள், இது ஒரு வாயில். இதில் ஒரு படிக்கட்டு இருக்கின்றது. இது ஒரு அறை. அதில் இன்னும் ஒரு அறை. இந்த கல் விழுந்திருக்கிற நினைக்கிறேன் மேலிருந்து. இதிலெல்லாம் உடைந்து விழுந்திருக்கின்றன.
இதுதான் முகப்பாக அல்லது முகத்தில் இருக்கிற அந்த சாலையாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒரு பெரிய மரம் நிற்கிறது. என்ன மரம் என்று எனக்கு தெரியவில்லை.